அன்பிற்கினிய நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாளும் ஒரு நன்மொழி என்ற வரிசையிலே அறவழி நூல்களை படித்து வருகிறோம். சென்ற முறை நாலடியார் தொகுதியிலே செல்வம் நிலையாமை பற்றிய ஒரு பாடலை படித்தோம். இந்த பகுதியிலே இளமை நிலையாமை பற்றிய பாடலை படிப்போம். பாடலை பார்ப்போம். நரைவரும் என்றெண்ணி நல்லறிவாளர் குழவி இடத்தே துறந்தார். புரைதீரா மன்னா இளமை மகிழ்ந்தாரே கோலூன்றி இன்னாங்கு எழுந்திருப்பார். என் பதவாரியான பொருள், நல்லறிவாளர் அதாவது பழுதற்ற அறிவினை உடையவர், நரை வரும் என்று எண்ணி, மூப்பு வரும் என்று எண்ணி குழவியிடத்தே துறந்தார். இளமையிலேயே பற்றுள்ளத்தை விட்டார். புரைதீரா மன்னா இளமை மகிழ்ந்தாரே, அதாவது குற்றம் நீங்குதல் இல்லாத நிலையில்லாத இளமை காலத்தை அறவழியில் பயன்படுத்தாமல் நுகர்ந்து கழித்தவர்களே கோல் ஊன்றி இன்னாங்கு எழுந்திருப்பார். மூப்பு வந்து கையில் கோல் ஊன்றி துன்பத்தோடு எழுந்து தள்ளாடுவார்கள். இங்கே துறந்தார் என்பது என்னவென்றால் அறவழியில் செல்ல மறந்தார், அதைத்தான் அப்படி சொல்கிறார். இளமை பருவத்தை அறவழியில் பயன்படுத்தாமல் நுகர்ந்து மயங்கியவர்கள் பின்பு மூப்பினால் மருந்துகிறார்கள் என்பது இந்த பாடலின் கருத்து. இங்கே நரை மூப்பு பருவமும் குழவி இளமை பருவமும் உணர்த்துகிறது. துரத்தல் பற்றுள்ளம் விடுதல், பற்றுள்ளம் விடுதல், புறத்தல் துரத்தல் என்பது பற்றுள்ளத்தை விடுதல். புரைதீரா மன்னா என்பது இளமைக்கு அடைமொழிகள். மகிழ்தல் என்பது இங்கு நுகர்தல். இளமையை அறம் செய்தற்கு கருவியாக கொள்ளாமல் அதனையே தூய்க்கும் பொருளாக கொண்டு இன்புறுதல் பிழை என்றபடி நல்லறிவாளர் துறந்தார். எனவே இளமை மகிழ்ந்தார் புல்லறிவாளர் என்பது இங்கே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது. இங்கே இன்னாங்கு என்பது பட்டாங்கு என்பது போல ஒரு சொல். பற்றுள்ளம் விட்டு எம் முயற்சியையும் இளமையிலேயே செய்க என்பது இதன் பொருள். அங்கனம் செய்தார்க்கு மூப்பும் வராது, வரினும் இன்னல் செய்யாது என்பது உணரப்படுகிறது. என்ன நண்பர்களே, இது நமக்கு சரியாக பொருந்துகிறது இல்லையா? இளம் வயதிலே செய்ய வேண்டியதை செய்யாமல் விட்டுவிட்டு முதுமையிலே அதை செய்ய முடியாமல் தள்ளாடி கொண்டு இருக்கும் நம்மை அப்படியே படம் பிடித்து காட்டுகிறது பாருங்கள் இந்த நாலடியார் பாடல் என்று கூறி இன்றைய உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நண்பர்களே, பிடித்திருந்தால் பின்னூட்டம் தாருங்கள், பிடிக்காவிட்டாலும் உங்கள் குறிப்பை கொடுங்கள், திருத்திக் கொள்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.